Pearl channel நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். அன்று மரித்தவர்களை உயிர்ப்பித்த இயேசு இன்றும் ஜீவிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் என்ன காரியத்தில் மரித்து போய் இருக்கிறீர்கள்? குடும்பத்தில் பிரச்சனையா? வேலையில் பிரச்சனையா? வியாபாரத்தில் தோல்வியா? வியாதியினால் போராட்டமா? எவ்வளவு முயற்சித்தும் முன்னுக்கு வர முடியவில்லையா? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருந்தாலும் என்னை யார் வாழ வைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு இருக்கிற உங்களை உயிர்ப்பிக்கிறவர் இயேசு. வேதாகமத்தில் மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் மரித்த ஒரு சிறு பெண்ணை இயேசு உயிரோடு எழுப்புகிறார். திரளான ஜனங்கள் மத்தியில் இயேசு இருக்கும்போது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு அவர் பாதத்திலே விழுந்து மரணப்படுக்கையில் இருக்கும் தன் மகளை சுகப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறான். அந்த நேரத்தில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி அவரை வருத்தப்படுத்தாதே என்று சொன்னதை கேட்ட இயேசு, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் மாத்திரம் அழைத்து கொண்டு ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டில் உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். அவரை பார்த்து அனைவரும் சிரித்தார்கள். எல்லாரையும் வெளியே போக சொல்லி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் போய் பிள்ளையின் கையை பிடித்து, சிறு பெண்ணே எழுந்திரு என்றார். அந்த பெண் எழுந்து நடந்தாள். உலகத்தின் சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீங்கள். மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்காதிருங்கள். தேவனை நோக்கி ஜெபியுங்கள். அவர் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் தேவன் மேல் வைத்த விசுவாசத்தை விட்டுவிடாதிருங்கள். இயேசு ஒருவரே உண்மை உள்ளவர். விசுவாசிக்கிறவர்களை கைவிட மாட்டார். பயப்படாமல் சந்தேகப்படாமல் நமக்காக இரத்தம் சிந்திய இயேசுவை விசுவாசியுங்கள். அன்று சிறு பிள்ளையின் கையை பிடித்து எழுந்திரு என்று சொன்ன இயேசு இன்று உங்களை பார்த்து எழுந்திரு, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாய் இரு என்று சொல்கிறார். அவருடைய வார்த்தையை விசுவாசித்தால் உயிரடைவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். God bless you. Channel பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.